உங்கள் Santhichitti தாங்க பேசுகிறேன். இன்றைக்கி எங்கள் ஃப்ரெண்டுங்களோட சேர்ந்து அண்ணன் வீட்டு பையனுக்கு நிச்சயதார்த்தம். அதுக்கு தாங்க நாங்கள் எங்கள் ஃப்ரெண்டோடு சேர்ந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணின்னு நிச்சயதார்த்தத்துக்கு போயிருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். என்ட்ரன்ஸ்லேயே ஒரே அமக்கலமாக இருக்குது.
இப்போ சாப்பாடு கொடுத்துட்டாங்க.
வாங்க உள்ளே போய் நிச்சயதார்த்தத்தை பார்க்கலாம். போன உடனே அண்ணன் அண்ணி தம்பிங்க எல்லாமே இருந்தாங்க. அவங்க கூட சேர்ந்து நாங்களும் ஜாயின் பண்ணி ஃபோட்டோலாம் எடுத்து ஒரே அமக்கலம் தாங்க. இந்த மாதிரி அளவில் தாங்க சொந்த பந்தம் எல்லாருமே உட்காந்து அரட்டை அடிக்கிறத நம்ம பார்க்கலாம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. எல்லா ஃப்ரெண்ட்ஸுங்களையும் அண்ணன் அண்ணி சொந்தக்காரங்க எல்லாருமே பார்த்ததுனால எங்களுக்கும் மனசு திருப்தியாக இருந்தது, அவங்களுக்கும் மனசு திருப்தியாக இருந்ததுங்க. வாங்க இவங்க கூட சேர்ந்து இன்னும் என்ஜாய் பண்ணலாம். பிள்ளையார் வைக்கும் போது உட்காரேன்னா
ஐஸ்கிரீம் நீ உள்ள போட்டா பையனை மட்டும் போட மாட்டேன். ஆ சரிக்கா.
ஐஸ்கிரீம் எல்லாமே நாங்களும் எங்கள் ஃப்ரெண்டுங்களோடு சேர்ந்து சாப்பிட்டோம். இன்னும் நாங்கள் வாங்க சாப்பிட்லான்னு சொல்லி சரின்னு எங்கள் ஃப்ரெண்டுங்களோட சேர்ந்து நாங்களும் போயிட்டு உட்காந்து சாப்பிட்லான்னு போயிட்டு உக்காந்தாங்க. முதல்ல ஸ்வீட்லேருந்து தேங்காய் பாயாசம் வரைக்கும் வச்சாங்க. நாங்களும் சாப்பிட்டோம். ஸ்வீட்டு இன்னொன்று, கட்லைட்டு இன்னொன்றும் கேட்டு வாங்கி சாப்பிட்டோங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. நிறைய சாப்பிட்டாச்சு. இன்னும் நாங்கள் வீட்டுக்கு கிளம்புனாலும் கிளம்பிட்டோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். பாய்.